இது உறுப்பினர் சேர்க்கை சார், நீங்க ஒரு நிருபர், நல்லா சிந்திச்சு பேசுங்க. இது என்ன இருக்குது? இதுல எங்க உறுப்பினர் சேர்க்கை சொல்லியிருக்கோமா? இதுல என்ன கொடுத்துருக்கோம்? இதுல என்ன கொடுத்துருக்கோம்?
மார்க் போட சொல்லியிருக்கீங்க.
இது இதுல இருக்கிறதா?
அதே யுக்தியை பயன்படுத்தி பொதுமக்களிடம்
ஏ சார், எங்களுக்கு ஏற்கனவே உறுப்பினர் சேர்த்து முடிச்சாச்சு. வரி புதுசா சேர்த்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே யுக்தியை பயன்படுத்தி தான் இப்ப நீங்க இந்த விளம்பரத்தை பத்து மார்க் போட்டு அதிமுக பொதுமக்கள் கிட்ட இருந்து உறுப்பினர் சேர்த்துக்கிறீங்களா?
ஏங்க, இது உறுப்பினர் சேர்க்கை சார், நீங்க ஒரு நிருபர், நல்லா சிந்திச்சு பேசுங்க. இது என்ன இருக்குது? இதுல எங்க உறுப்பினர் சேர்க்கை சொல்லியிருக்கோமா? இதுல என்ன கொடுத்துருக்கோம்? இதுல என்ன கொடுத்துருக்கோம்?
மார்க் போட சொல்லியிருக்கீங்க.
இது இதுல இருக்கிறதா?
அதே யுக்தியை பயன்படுத்தி பொதுமக்களிடம்.
ஏ சார், எங்களுக்கு ஏற்கனவே உறுப்பினர் சேர்த்து முடிச்சாச்சு. வரி புதுசா சேர்த்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. இன்றைக்கு காலங்காலமா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு நேற்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில காலங்காலமாக வேற அண்ணா காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி உறுப்பினர் சேர்க்கின்ற பொழுது தானாக பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து உறுப்பினர் சேர்ப்பு தான் எல்லா கட்சியுடைய வழக்கம். தமிழ்நாட்டில் அப்படித்தான் நடைமுறையில் இருக்குது, திமுகவில் அப்படித்தான் நடைமுறையில் இருந்தது. ஆனா இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கம் வந்து, தொண்டருடைய செல்வாக்கம் வந்து இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து இணைங்க ஓடிபி எல்லாம் வாங்கினா சரியா சார்? இதுல என்ன இருக்குது? அதை முதல்ல படிச்சு பாருங்க. நாங்க சொன்னா தப்புங்கிறாங்கல்ல, நாங்க சொல்லுவோம் தப்புங்கிறாங்க. நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுங்கிறாங்க. மக்களே முடிவு சொல்லிட்டோம். மக்கள் தான் நீதிபதிகள், மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்துல கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்களா இல்லையா? நீங்களே கொடுக்குறோம், விருப்பப்பட்ட எங்கிட்ட டிக் பண்ணி கொடுக்கலாம், விருப்பம் அதுலயே வச்சுக்கலாம். நாங்க யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்லை.
சார், கடந்த கால கடந்த காலங்கள்ல அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்து விமர்சனம் செய்யும் போது சபை நாகரிகம் பற்றி பல ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த இப்ப இருக்கிற கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக விமர்சனங்கள் பெயர்ல கடுமையான அரசியல் கட்சி தலைவர்களை கடுமையான கடும் விமர்சனங்களை உள்ளாக்குவதுங்கிறது ஏற்கக்கூடிய செயலா?
நீங்க கூட ஒருமையில பேசினதா குற்றச்சாட்டு சொல்றாங்க.
தமிழக அரசியலுக்கு வந்து நல்லதா?
இந்த கேள்வி எல்லாம் திமுக தலைவர் கேட்டுக்கோங்க. எப்படிலாம் என்னை பேசினாங்க நல்லா பாருங்க. எவ்வளவோ கீழ்த்தரமா பேசினார் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் எப்படி பேசுறான்னு உங்களுக்கு எல்லா ஊடகத்திலும் இருக்கிற. நான் அப்படி யாரையும் பேசவே இல்லை. எந்த இடத்துலயுமே நான் வந்து மரியாதை குறிச்சா பேச மாட்டேன்.
இல்ல, ஒருமையில பேசுனீங்கன்னு சொல்றாங்க.
எங்க ஒருமையில பேசுறேன் சொல்ல உரிமை
முதலமைச்சர் வந்து ஒருமையில பேசுனீங்க.
அவர் நீங்க பேசி கேட்கல, பொதுவா.
ஆ சார், பொதுவா இருக்கிறீர்கள் பொதுவா இருக்கிறீர்கள்லாம் நான் வந்து பொறுப்பு இல்லை. என்னை பத்தி தான் நான் பேசுறேன்.
இல்ல, நீங்க உரிமையில பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஒருமையில எந்த இடத்துல நாங்க இது வரைக்கும் ஊடகம் பத்திரிகை மக்களே கேள்வி கேட்கிறோம்.
ஆவணங்கள் தேவைன்னு சொல்லி.
நான் பேசுறது தப்பா?
இல்ல, நீங்க மேடையில பேசும்போது நீங்களா அப்படிங்கிற வார்த்தை வந்துருங்க சார்.
நாங்க மேடையில் பேசும்போது கூட
முதலமைச்சர்
இது வந்து அதாவது சில நேரத்துல வேகமா பேசுகிற பொழுது ஒரு நீங்க அது வந்து தவறுன்னு நீங்க எடுத்தீங்களா? என்னை பற்றி எவ்வளவு நல்லா கேளுங்க. புழுவாட்டம் கூர்ந்து போனாங்க. இதான் பேசுறது.
இல்ல, ஒருத்தங்க தவறு பண்றாங்க, நம்மளும் அதே பண்றோம்.
ஒரு முதல் ஒரு முதலமைச்சரை புழுவாட்டம் நினைஞ்சு போறாங்க. இன்னொருத்தர் பேசுறார், அது வேண்டாம். உதயநிதி என்ன பேசுறது, உதயநிதி அவர்கள் என்ன பேசுறாங்க, எல்லாம் வந்து இந்த ஊடக நம்ம ஊடகத்தின் மூலமாக அவர்கள் பேர நான் நடந்து கொள்வது நான் வந்து அது எங்களுக்கு அவங்க வித்தியாசம் இல்லாத புரியும்.
ஆஹ் இதுதான் இது போன்ற அரசியல் இல்ல, இது போன்ற அரசியல்.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு கேள்வி சார்.